ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா India versus Namibia T20 World Cup match வந்து நடந்துச்சு. குரூப் ஸ்டேஜ் மேட்ச்சு. இதில் யார் ஜெயிச்சா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க மக்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து ஃபஸ்ட்டு எங்கே நடந்துச்சுங்கிறத பார்த்துடலாம். India versus Namibia ICC T20 World Cup 2026, சரிங்களா? இது வந்து ஒரு குரூப் ஸ்டேஜ் மேட்ச்சு. அருண் ஜேட்லி ஸ்டேடியம் டெல்லியில் வச்சு இது நடந்துச்சு, சரிங்களா? நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் முடிஞ்சுது. அதில் பார்த்திங்கன்னா நமீபியா தான் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வந்து ஜெயித்தாங்க. ஜெயிச்சு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பவுலிங் சூஸ் பண்ணாங்க. ஸோ இந்தியா தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்க. அதில் இந்தியா பார்த்தீங்கன்னா 209 ரன்னு, 9 விக்கெட்டு, 209 ரன்ஸ் 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட் எல்லாம் 9 விக்கெட்ஸ் வந்து லூஸ் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எல்லோரும் எவ்வளோ எவ்வளோ ரன் எடுத்திருக்காங்கன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இஷான் கிஷன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 24 பாலுக்கு 61 ரன்னு, 6 ஃபோரு 5 சிக்ஸ் அடிச்சிருந்தாங்க. 5 சிக்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணி 5 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சு சாம்சன் அவர் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 8 பாலுக்கு 28 அடிச்சிருக்காரு, 1 ஃபோரு 3 சிக்ஸு. அப்புறம் திலக் வர்மா பார்த்தீங்கன்னா 21 பாலுக்கு 25 ரன்னு, 3 ஃபோர் எடுத்திருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ், அதாவது நம்ம கேப்டன், அவர் பார்த்தீங்கன்னா 13 பாலுக்கு 12 ரன்னு, ஒரே ஒரு சிக்ஸு, ஒரே ஒரு சிக்ஸ் தான் அடிச்சிருக்கிறாரு. ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமாக விளாண்டுருக்காரு. ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா 28 பாலுக்கு 52 ரன் அடிச்சிருக்காரு, 4 ஃபோர் 4 சிக்ஸு, அதிரடியாக விளாண்டுருக்காரு. கொஞ்சம் நல்லா விளாண்டு. இஷான் கிஷன் அவர் விளாண்ட மாதிரியே ஹர்திக் பாண்டியாவும் பார்த்தீங்கன்னா நல்லா அதிரடியாக விளாண்டுருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவம் துபே 16 பாலுக்கு 23 ரன்னு, 1 ஃபோர் 1 சிக்ஸு. ரிங்கு சிங் 6 பாலுக்கு 1 ரன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் வந்து டக் அவுட்டு, ஒரு பால் முதல் பாலே அவுட் ஆகிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங்கும் பார்த்தீங்கன்னா 2 பாலுக்கு 2 ரன்னு அவுட் ஆகிட்டார். ஸோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருந்தது வருண் சக்கரவர்த்தி மட்டும் தான் not out. ஒரு பாலுக்கு ஒரு ரன் அடிச்சிருக்காரு, அவர் மட்டும் தான் not out. ஏன்னா 9 விக்கெட் போயிடுச்சு, சரிங்களா? இப்போ இந்த அங்கே வந்து பார்த்திங்கன்னா யார் யார் என்னென்ன விக்கெட்ஸ் எடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ட்ரம்பல் மேன் வந்து பார்த்திங்கன்னா 4 ஓவர் போட்டு 38 ரன் கொடுத்துருக்கிறாரு. ஷிகான்கோ வந்து பார்த்திங்கன்னா 3 ஓவர் போட்டு 41 ரன் கொடுத்துருக்கிறாரு, ஒரு விக்கெட் எடுத்துருக்கிறாரு. ஜேஜே ஸ்மித் பார்த்திங்கன்னா 4 ஓவர் போட்டு 50 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்துருக்கிறாரு. ஹேங்கோ பார்த்திங்கன்னா 1 ஓவர் போட்டு 18 ரன் கொடுத்துருக்காரு, விக்கெட் எடுக்கலை. எராஸ்மஸ் கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா 4 ஓவர் போட்டு 20 ரன் கொடுத்துருக்காரு, 4 விக்கெட் எடுத்துருக்காரு. ஷோல்ஸ் பார்த்திங்கன்னா 4 ஓவர் போட்டு 41 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்துருக்காரு, சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா நமீபியாவில் வந்து பார்த்திங்கன்னா யார் யார் எவ்வளோ எவ்வளோ ஓவர் போட்டாங்க, விக்கெட் எடுத்தாங்கிறத நம்ம பார்த்துட்டோம். வாங்க நம்ம வந்து நமீபியா வந்து ரெண்டாவது பேட்டிங் பண்ணாங்க, அவங்க என்ன ஸ்கோர் எடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமீபியா பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டீன் கேம்ப் 29 ரன்னு 20 பாலுக்கு 3 4 1 6 அவுட் ஆகிருக்கிறாரு. ஃப்ரைலிங்க் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், நான் இந்த எண்டில் சொல்கிறேன் யார் வின் பண்ணாங்க அப்படின்னு, சஸ்பென்ஸாக இருக்கட்டும், இந்த வீடியோ டைட்டில் சொல்கிறேன். ஃப்ரைலிங்க் பார்த்தீங்கன்னா 15 பால் 22 ரன்னு 3 4 1 6. லோஃப்டி ஈட்டன் பார்த்தீங்கன்னா 13 பாலுக்கு 13 ரன்னு 1 6 1 4 மட்டும் அடிச்சிருக்கிறாரு. ஜி ரைஸ்மஸ், அதாவது கேப்டன் சார் பார்த்தீங்கன்னா, கேப்டன் பார்த்தீங்கன்னா 11 பாலுக்கு 18 ரன்னு 2 சிக்ஸ் அடிச்சிருக்கிறாரு. ஜேஜே ஸ்மித் பார்த்தீங்கன்னா 2 பாலுக்கு 0 டக் அவுட் ஆகிருக்கிறாரு. க்ரீன் விக்கெட் கீப்பர் பார்த்தீங்கன்னா 19 பாலுக்கு 11 ரன் அடிச்சிருக்கிறாரு. அப்புறம் க்ரூகர் வந்து 10 பாலுக்கு 5 ரன்னு 1 4. ட்ரம்பல்மேன் வந்து 16 பாலுக்கு 6 ரன்னு, அவர் 4உம் அடிக்கல 6உம் அடிக்கல. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் டே மேட்ச் மாதிரி விளாண்டுருக்கிறாரு, அவுட் ஆகிட்டார். இந்த 16 பாலுக்கு 6 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆகிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 பாலுக்கு 4 ரன் 1 4 அடிச்சிருக்காரு. ஷிகோன்கோ வந்து பார்த்தீங்கன்னா 1 பாலுக்கு 0 அவுட் ஆகிட்டார். கடைசியாக பார்த்தீங்கன்னா நாட் அவுட்டாக இருந்தது பார்த்தீங்கன்னா ஹேன்கோ மட்டும் not out, 2 பாலுக்கு 0னா நாட் அவுட்டாக இருந்திருக்காரு. ஆக்சுவலாக என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமீபியாவில் வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. எத்தனை ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா 116 ரன்னு, 116, 116 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. 18.2 ஓவர்ஸ்லேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. சரிங்களா? ஸோ இதன் மூலயமா இந்திய அணி வந்து ஒரு பெரிய வெற்றி பெற்றிருக்கிறாங்க, மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட 93 ரன்கள் ஒரு பெரிய வெற்றினே சொல்லலாம். இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வின்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெற்றி. இந்தியா தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. வெற்றி பெற்ற அணி வந்து இந்தியா தான். கிட்டத்தட்ட 93 ரன், அதாவது 93 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ வந்து இந்த இந்தியா வர்சஸ் நமீபியா மேட்ச்சில் குரூப் ஸ்டேஜ் மேட்ச் T20 18வது மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வின் பண்ண team India. So congratulations team India. Okay மக்களே, நம்ம பார்த்திங்கன்னா இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணீங்க அப்படின்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது போக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோ எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எப்பவும் சொல்கிற மாதிரி மக்களே, எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, எல்லோரும் கான்ஃபிடண்ட்டாக இருங்க, எல்லோரும் ஜாலியாக இருங்க. Thank you so எல்லோரும் கொஞ்சம் ஜாலியாக இருங்க, ஜாலியாக இருங்க மக்களே. Thank you. எல்லோரும் ஹாப்பியாக, கான்ஃபிடண்ட்டாக, ஜாலியாக இருங்க மக்களே. Thank you so much மக்களே. உங்களை நான் அடுத்த விட சந்திக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் நல்லது நடக்கும், எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கட்டும். Thank you so much மக்களே. பை பை மக்களே.